அந்த விரைவான பயிற்சியில் பூமீட்டில் உங்கள் ட்ரோன் சேவை வழங்குனர் கணக்கில் பைலட்டுகளை எவ்வாறு சேர்ப்பது என்பதை கற்றுக்கொள்வோம். மெனுவில் உள்ள பைலட்டுகள் தாவலுக்குச் செல்லவும். இப்போது பைலட் பதிவு படிவத்தை திறக்க புதியதைச் சேர் என்பதை கிளிக் செய்யவும். விமானியின் பெயர், தொடர்பு எண் மற்றும் உரிமத் தகவல் போன்ற தேவையான அனைத்து விவரங்களையும் நிரப்பவும். முடிந்ததும் சேர் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பைலட் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டு இப்போது உங்கள் டாஷ்போர்டில் பட்டியலிடப்பட்டுள்ளது.